நடிகை பிரியங்கா, அதாவது தமிழ் சினிமாவில் பல படங்களில் வந்து துணை நடிகையாக வலம் வந்திருக்காங்க. வடிவேலுக்கு ஜோடியாக நிறையா காமெடி படங்களில் காமெடி பண்ணியிருக்காங்க. இந்த பிரியங்கா அவர்கள் பார்த்தீங்கன்னா அஜித்தை பற்றி ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை சொல்லி அதிர வைத்திருக்கிறார். அப்படி என்ன பிரியங்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரியங்கா அஜித்தோட சில படங்கள் நடித்திருந்தாலும் வில்லன் படத்தில் நடந்த சில சம்பவங்களை சொல்லி அதிர வைத்திருக்கிறார். அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வில்லன் படத்தோட ஷூட்டிங்கில் பஸ்ஸில் ajith சார் கூட முத்தம் கொடுக்குற மாதிரி சீன் எங்களால் பண்ணவே முடியல அப்படிங்கிறதா உண்மை. குறிப்பாக என்னால் அப்படி பண்ணவே முடியல. ஏன்னா அவர் வந்து எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, எனக்கு மட்டும் இல்லை அந்த படத்தில் நடித்த பெண்கள் அனைவருக்கும் ஒரு அண்ணன் மாதிரி தான் நடந்துக்கிட்டார். ஏன்னா அவ்வளவு அக்கறையாக நடந்துப்பார். அம்மா இங்கே உட்காருங்க, இங்கே ரெஸ்ட் எடுங்கம்மா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு சொந்த அண்ணன் எப்படி நம்மளை கவனிச்சுக்குவாரோ அந்த மாதிரி தான் கவனிச்சுக்கிட்டாரு. இந்த சீன் முடிஞ்சதுமே ஒரு துணை நடிகை ஒரு பொண்ணோட செருப்பு வந்து கீழே விழுந்துருச்சு. யாரும் எடுத்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிற அந்த ஒரு சில செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ajith சார் உடனே அந்த செருப்பை எடுத்து கொடுத்து அந்த பெண்ணை போட்டுக்க சொல்லி கொடுத்தாரு. உடனே அந்த பொண்ணு வந்து அழுதுட்டாங்க, சார் நீங்கள் போய் என் செருப்பை எடுத்து கொடுக்கலாமா அப்படின்னு. அதே மாதிரி ஷூட்டிங் அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ajith சாரை எங்கே அப்படின்னு எல்லாரும் தேடிட்டு இருந்தோம், காணோம். பார்த்தா என்னோட அம்மா என் சேஃப்டிக்கு ஷூட்டிங்க்கு வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சேரில் உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த சேருக்கு பின்னாடி ajith சார் ஒரு தரையில் அவர் பாட்டு கேஷுவலாக படுத்து தூங்கிட்டு இருந்தார். இதை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நானும் அதிர்ச்சி ஆயிட்டேன். ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, ஒரு பெரிய நடிகர் அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் கூட அவர் மனசில் இல்லவே இல்லை. இது மற்றவங்களுக்கும் ஏற்படக்கூடாது, நம்மளை மட்டும் ஸ்பெஷலாக கவனிச்சிக்க கூடாது, இங்கே எல்லாரும் சமம் அப்படிங்கிற அந்த ajith சாரோட மனசை வந்து பார்த்து நாங்கள் எல்லாருமே நெகிழ்ந்து போயிட்டோம். மற்ற ஹீரோக்களோட ajith சாரை கம்பேர் பண்ணவே முடியாது, அவர் என்னைக்குமே வேற லெவல் தான் அப்படின்னு பிரியங்கா கண் கலங்கியபடி நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ajith சாருக்கு இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஹீரோக்கள், நிறைய ஹீரோக்கள் வந்தாலும் ajith சாரோட ரசிகர் கூட்டத்தை யாராலும் எதுவும் ஒரு சின்ன துரும்பு கூட கிள்ளி போட முடியாத அளவுக்கு இரும்பு கரம் கொண்டு ரசிகர்கள் பாதுகாக்கிறாங்க அஜித்தை. அதாவது ajith படம் good bad ugly படம் எவ்வளவு மோசமான ரிசல்ட் வந்தாலும் அந்த படத்தை 200 கோடிக்கு மேலே வசூல் பண்ணக்கூடிய ஒரு படமாக மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ அஜித்தை பற்றி பிரியங்கா சொல்லிய இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.